ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி வந்து கொல்லிமலை ஒன்டே ட்ரிப்பாக போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். செக் போஸ்ட்டு தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பெரப்பஞ்சோலை ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்தோம். அதுக்கப்புறம் இது இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது முள்ளுக்குறிச்சி வியூ பாயிண்ட்டு. இந்த வழியாக தான் நம்ம செக் போஸ்ட்டு மேலே ஏறணும். இந்த மேலே ஏறணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வியூ பாயிண்ட் வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. அதுதான் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வந்தோம். அதாவது வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வியூ பாயிண்ட்ஸ் இருக்குங்க, நிறையா இருக்குது. அதை வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம பார்க்கணும் அப்படின்னா பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது காரவள்ளி வியூ பாயிண்ட்டு. அதாவது 72 கொண்டை ஊசி வளைவு அந்த பாயிண்ட்லேருந்து இதுக்கு ஆப்போசிட்டு. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பேளுக்குறிச்சி வியூ பாயிண்ட்டு. இதிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா பேளுக்குறிச்சி கிராமங்கள் தெரியும். சரி, அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா ஒரு நீரோடை சின்னதாக இருந்துச்சு. சரி, இந்த நீரோடையும் பார்க்கலாமே அப்படின்னா அழகாக இருந்துச்சுங்க. இங்கேருந்து ரோட்டிலேருந்து மேலே பார்த்தோம் அப்படின்னா அழகாக இருந்துச்சு. இது வந்து ஒரிஜினலாக தண்ணி ஊற்று எடுத்து வரக்கூடிய தண்ணி தான். இந்த தண்ணியை வந்து அணை கட்டி வைக்கிற மாதிரி அழகாக சின்ன அப்படியே கல்லில் பாருங்கள், அரி அரியாக அரி அரியாக அழகாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் ஒரு சின்னதாக ஒரு செடி இருந்தது. அதை பார்த்துட்டு ஏலக்காய் மிளகு தோட்டம் அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வர வழியில் வந்து பணியார கடை இருந்தது. நாக்கு எச்சி ஊறுனுச்சு. சரி, பணியாரத்தை சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு பார்த்தாச்சு. சாப்பிட்டு வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன வியூ பாயிண்ட்டு அங்கங்கே இருந்தது. பார்த்துட்டு வந்த உடனே இங்கே semmedu வந்தாச்சு. semmedu வந்த உடனே சரி இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா aro manson இருந்துச்சு. ஏன்னா தங்குற மாதிரி என்ன இருக்குது அப்படின்னு ஒன் கிளான்ஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த aro manson இருந்தது. சரி, இவங்ககிட்ட சில டீட்டெயில் ஏதாவது கேட்கலாமே அப்படின்ட்டு தான் வந்து கேட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் ரூம் ரெண்ட் வந்து 900 ரூபாயிலிருந்து இருக்குது அப்படின்னாங்க. 900 ரூபா, 1000 ரூபா, 1200, 1600 வரைக்குமே ரூம் ரெண்ட்லாம் இருக்குது அப்படின்னாங்க. சரி, ஒரே ஒரு ரூம் மட்டும் சாம்பிளுக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த 900 ரூபா ரூமை வந்து விசிட் பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே இந்த 900 ரூபா ரூம் வந்து ஒரு கப்புள்ஸ் வந்தாங்க அப்படின்னா ஸ்டே பண்ணுற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. பாத்ரூம்லாம் நீட்டாகவே இருந்தது. இது வந்து பார்த்திங்க நம்ம வந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு 1:30 2:30க்குள்ளலாம் வந்து செக் அவுட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. டீட்டெயிலெலாம் கொஞ்சம் ஃபர்தராக சொன்னாங்க. நான் அடுத்த வீடியோவில் அது அவங்க சொன்ன விஷயத்த வந்து நான் வீடியோவாக போடுறேன். இந்த ரூம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு சரி டிஃபன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஏதாவது ஒரு லொக்கேஷன் பார்க்க போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். இங்கே வந்தால் sikkuparai view point இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த வியூ பாயிண்ட்டு பார்த்தோம். அந்த வியூ பாயிண்ட்டு பார்த்துட்டு சரி டிஃபன் ஏதாவது பண்ணலாமே அப்படின்ட்டு தான் semmedu பக்கத்துலேயே வருணன் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே வந்து சின்னதாக ஒரு டிஃபன் முடிச்சாச்சு. அந்த டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போட் ஹவுஸ்க்கு வந்தோம். அதாவது இந்த போட் ஹவுஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் பூங்கா இருந்தது. அது ஓப்பன் ஆகலை. அந்த போட் ஹவுஸ் பார்த்துட்டு சேலூர் நாட்டுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா wireless view point. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்தோம். அவ்வளோ பார்க்கவே நல்லா இருந்தது. அதை பார்த்து முடித்த உடனே இங்கே கொல்லிமலையில் பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு தோட்டம், ஜாதிக்காய் தோட்டம்லாம் இருந்தது. வர வழியில் அதுவும் ஒரு வீடியோ மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இருக்க இதை பார்க்குறது வந்து கிராம்போட செடி. அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். ஒரு கிராமத்து ஸ்டைலில் வந்து கையிலேயே நெல்லெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்னான்னு கேட்டோம். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் கையில் தான் அடிப்போம் அப்படின்னாங்க. சரி ஓகே அடிங்க அப்படின்ட்டு அதையும் பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது நத்துக்குழிப்பட்டியிலேருந்து தம்மம்பட்டி வழியாக இறங்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்தோம். வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான view point இருந்தது. அங்கே நின்று மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அந்த அழகெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு அதில் ஒரு வீடியோ எடுத்து அந்த ஒரு view point எடுத்து போட்டோம். இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஏகப்பட்ட வியூ பாயிண்ட்ஸு, அதாவது கொல்லிமலை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. நான் பார்த்தது பாதி தாங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா oneday trip அப்படிங்கிறனால டைம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு கீழே இறங்கணும். கீரைப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் வந்துச்சு. இந்த ஊரோட வந்து எங்களுடைய கொல்லிமலை பயணத்தை முடிச்சாச்சுங்க.